கட்சியிலிருந்து நீக்கப்பட்டதற்கு விளக்கம் கேட்டு இபிஎஸ்க்கும் ஓபிஎஸ்க்கும் வக்கீல் நோட்டீஸ். பதினைந்து நாட்களுக்குள் அதிமுக பிரமுகர் சுரேஷை நீக்கியதற்காக கொடுக்கப்பட்ட அறிவிப்பை திரும்பப் பெறாவிட்டால் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்படும் என்று கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட எடப்பாடியைச் சேர்ந்த சுரேஷ் பேட்டி. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் சேலம் மாவட்ட மீனவர் அணி செயலாளராக எடப்பாடியைச் சேர்ந்த சுரேஷ் பொறுப்பு வகித்தார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் அதிமுகவில் அடிப்படை உறுப்பினராக இருந்துள்ளார். இந்த நிலையில் சசிகலாவிடம் தொலைபேசியில் பேசியதற்காக கடந்த ஐந்தாம் தேதி சுரேஷை அதிமுகவிலிருந்து நீக்கப்படுவதாக ஒருங்கிணைப்பாளர் ஓ பன்னீர்செல்வம், இணை ஒருங்கிணைப்பாளர் எடப்பாடி பழனிசாமி ஆகியோர் கூட்டறிக்கை வெளியிட்டனர். கட்சியிலிருந்து தொண்டர்களை நீக்குவதற்கு கழக விதிகளில் முப்பத்தி ஐந்தாவது விதி உட்பிரிவு பனிரெண்டின் படி பொதுச் செயலாளருக்கு மட்டுமே அந்த அதிகாரம் உள்ளது. எனவே அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டதற்கு விளக்கம் கேட்டு அதிமுக ஒருங்கிணைப்பாளர் ஓ பன்னீர்செல்வம், இணை ஒருங்கிணைப்பாளர் எடப்பாடி பழனிசாமி ஆகியோருக்கு வக்கீல் நோட்டீஸ் அனுப்பியுள்ளார். பதினைந்து நாட்களுக்குள் சுரேஷை நீக்கியதற்காக கொடுக்கப்பட்ட அறிவிப்பை திரும்பப் பெறவில்லை எனில் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்படும் என்று மனுவில் குறிப்பிட்டுள்ளார்.
செயலாளர் தியாக தலைவி சின்னம்மா அவர்களிடம் பேசியது தவறு என்று அவங்க நீக்கியிருக்காங்க. இது உண்மையா கண்டிக்கத்தக்கது. இது மாதிரி வந்து எண்ணற்ற தொண்டர்களை நீக்கியிருக்காங்க. இன்னைக்கு அதை விட என்ன கொடுமைன்னு கேட்டீங்களா, புதுசா கட்சிக்கு வந்து பதவிக்கு வந்தவங்க தான் இன்னைக்கு கும்பல் கும்பலா வெளியேறிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆமாம்,
இதை கவனிக்க தவறுன எடப்பாடி பழனிசாமி, பன்னீர்செல்வம் இன்னைக்கு வந்து உண்மை தொண்டர்களை எங்களை பேர் உண்மையா கட்சிக்கு முப்பது ஆண்டு காலம் உழைச்சிருக்கிறோம்.
அவர்கிட்ட கொடுப்பா, வாங்கி தரேன் அவர்கிட்ட கொடுயா.
தொண்ணூத்தி ஒண்ணுல இருந்து நான் இந்த இயக்கத்துல இருக்கிறேன் சார். வணக்கம், நல்லா இருக்கீங்களா?